ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வழுஉச் சொல் திருத்தம், கொச்சை சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்கள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். தல தலகாணி இல்லை தலையணை, தவக்கலை இல்லை தவளை, தவறாமல் பாருங்க ரா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. தினைக்கும் இல்லை தினமும், தின்னான் இல்லை தின்றான், தாவாரம் இல்லை தாழ்வாரம், திரேகம் இல்லை தேகம். திங்கக்கிழமை இல்லை திங்கள் கிழமை. தெம்மாங்கு இல்லை தென்பாங்கு. தெனந்தெனம் இல்லை தினம் தினம், தினந்தோறும் இல்லை தினம் தோறும், தினமும் இல்லை தினமும். தேநீர் தேநீர் டிஃப்ரென்ஸ் பாருங்க.
தோற்கடித்தான் இல்லை தோல்வியுற அடித்தான். நஞ்சை இல்லை நன்செய். தொடப்பம் இல்லை துடைப்பம். நாகரீகம் இல்லை நாகரிகம். நாற்காலி இல்லை நாற்காலி. நாட்கள் இல்லை நாள்கள். நாட்டாமை இல்லை நாட்டாண்மை. நாடு ப்ளஸ் ஆண்மைன்னு பிரித்து கொடுத்துருக்காங்க நம்ம கிளியராக. இதில் உள்ளது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தோடம் இல்லை தோட்டம். தோத்து போனான் இல்லை தோற்று போனான். தோப்பனார் இல்லை தகப்பனார். தோப்பு கர்ணம் இல்லை தோ தோற்பிற் கர்ணம். இதில் உள்ளது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கிளியராக பார்த்துருங்க.